Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். வேலூர் செல்லும் மக்களுக்கு ஒரு சூப்பரான குட். சென்னை கடற்கரை Katpadi வரை vande metro ரயில் சோதனை ஓட்டம் வரும் ஆகஸ்ட் மூணாம் தேதி நடக்க உள்ளது. இதனால் விரைவில் சேவை தொடங்கப்படும் என்பதால் ரயில் பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். Vande Bharat ரயில்களைப் போலவே vande metro ரயிலிலும் ஏகப்பட்ட வசதிகள் உள்ளன. இதனால் இந்த ரயில் எப்போது இயக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு அதிகம் உள்ளது. சென்னை பெரம்பூர் ஐசிஎஃப் ஆலையில் தற்போது vande Bharat ரயில்கள் தயாரிப்பு பணியில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றன. நாடு முழுவதும் தற்போது பல்வேறு வழித்தடங்களில் vande Bharat ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்ட இந்த ரயிலுக்கு பயணிகள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. தற்போது கிட்டத்தட்ட அறுபது vande Bharat ரயில்கள் நாடு முழுவதும் பல்வேறு வழித்தடங்களில் இயக்கப்பட்டு வருகின்றன. Vande Bharat ரயில்களைப் போல குறுகிய தொலைவு கொண்ட இரு நகரங்களை இணைக்கும் விதமாக vande metro ரயில்களையும் அறிமுகப்படுத்த ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. அதாவது vande metro ரயில் அதிகபட்சமாக இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்குள் மட்டுமே இயங்கும். Vande metro ரயில்களை பொறுத்தவரை மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகம் வரை செல்லக்கூடியது. பனிரெண்டு பெட்டிகளை கொண்ட ரயிலில் ஏசி வசதி, பயணிகளை கவரும் வகையில் உள் அலங்காரம், சொகுசு இருக்கைகள், அகலமான ஜன்னல் கண்ணாடிகள் போன்ற அடிப்படை வசதிகள் இருக்கும். கண்காணிப்பு கேமரா, அதிநவீன கழிப்பறைகள், தானியங்கி கதவுகள், செல்போன் சார்ஜ் செய்யும் வசதி, எந்த இடத்தில் ரயில் செல்கிறது என்பதை காட்டும் வசதி உள்ளிட்ட வசதிகள் இடம்பெறும். ஒவ்வொரு பெட்டியிலும் நூற்றி நான்கு பேர் அமர்ந்து செல்லலாம். இருநூறு பேர் நிற்க முடியும். அதிக பயணிகளை ஏற்றி செல்லும் வகையில் உள் வடிவமைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதனால் தான் இந்த ரயில் எப்போது இயக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு பயணிகள் மத்தியில் அதிகரித்துள்ளது. இந்த vande metro ரயிலின் சோதனை ஓட்டம் சென்னை Katpadi இடையே ஆகஸ்ட் மூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. முதலில் வில்லிவாக்கத்திலிருந்து ஆகஸ்ட் மூன்றாம் தேதி காலை எட்டு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு காலை ஒன்பது மணிக்கு சென்னை கடற்கரையை அடையும். தொடர்ந்து அங்கிருந்து காலை ஒன்பது முப்பது மணிக்கு புறப்பட்டு வில்லிவாக்கத்தை காலை பத்து பத்து மணிக்கு அடையும். வில்லிவாக்கத்திலிருந்து காலை பத்தே கால் மணிக்கு புறப்பட்டு அரக்கோணம் வழியாக Katpadi யை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு அடையும். மீண்டும் Katpadi யிலிருந்து பகல் பன்னிரெண்டு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு மதியம் இரண்டு மணிக்கு சென்னை கடற்கரையை வந்தடையும். சோதனை ஓட்டத்தின் போது மணிக்கு நூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகம் வரை ரயிலை இயக்கி பார்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னையிலிருந்து திருப்பதி வரையில் vande metro ரயில்கள் இயக்கப்படலாம் என தகவல் வெளியானது. சென்னை கடற்கரை திருவண்ணாமலை வரையையும் இயக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் பயணிகள் மத்தியில் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.